நாளை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவானது Tirupur மாவட்டத்தில் பல்லடம் பகுதியில் நடைபெற இருக்கிறது. மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. இதுபோல் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட செய்யாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொண்டு இந்த மாநாட்டினுடைய நிறைவு விழாவில் கலந்து கொள்வது என்பது தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை தமிழகத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய ஊழல்களை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாகவும், அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயலாமையை எடுத்து செல்லுகின்ற விதமாகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பத்தாண்டு சாதனைகளை மக்கள் எடுத்து செல்லும் விதமாக இந்த யாத்திரை அமைந்தது. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் கூட இந்த யாத்திரை மிக வெற்றிகரமாக முடிவுற்று அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் ஆரவாரத்தோடு மிகவும் அன்போடு இந்த யாத்திரைக்கு வரவேற்பளித்தார்கள். அவர்கள் எல்லாம் தமிழகம் முழுவதும் இருந்து நாளைக்கு நம்மளுடைய Tirupur இல் பெரிய பிரம்மாண்டமான அந்த நிறைவு விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், தமிழகத்தில் கிராமந்தோறும் ஊர்தோறும் கஞ்சா போதைப் பொருள்கள் ஊடுருவி போயிருக்கிறது என்று. அதற்கு உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகியே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அந்த கடத்தலில் ஈடுபட்டிருப்பது வெளி உலகத்துக்கு தெரிந்து வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக, அதாவது இந்த இந்த போதைப்பொருள் விஷயத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் அந்த கடத்தல்காரர்களை பாதுகாத்து இருக்கிறார்கள் என்பது இது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இந்த போதைப் பொருள்கள் விஷயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் அவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த அந்த நிர்வாகி சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பொதுமக்களிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் விரும்புகிறார்கள்.
யாரெல்லாம் கூட்டணி கட்சிகள் யாரெல்லாம் நாளைக்கு நிகழ்ச்சியில் கலந்து கூட்டணி கட்சிகள்ல யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க மா- பொதுக்கூட்டத்தில்?
நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்க.
இல்ல, இப்ப ஒரு பாரிவேந்தர் இன்னைக்கு வர்றாங்கன்னு சொல்றாங்க, வேற யாரெல்லாம் வர்றாங்க?
அதாங்க, எங்களுக்கு ஏற்கனவே நம்ம கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் எல்லாமே நாளைக்கு வர்றாங்க. இன்னும் வேறு யார் வருவாங்கன்றது நாளைக்கு பாருங்களேன்.
நான் இன்றைய தின நிகழ்ச்சிகள்னா அண்ணாமலை வந்து ஐ- ஐந்து மணிக்கு பாருங்க அப்படின்னு.
நன்றி. ஆமாம், அது ஐந்து மணிக்கு வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தானே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நன்றி.
யா- யார்?